அட்சய திருதியை அன்னைக்கு கடன் வாங்கி நகை வாங்கலாமா அப்படிங்கிறதையும் அட்சய திருதியோட பல சிறப்புகளையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அட்சய திருதியை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னதானம் செய்கிறத செலவுன்னு சொல்ல முடியாது. தானத்தை பெறுபவன் போதும் போதும் அப்படின்னு சொல்கிறது அன்னதானத்தில் மட்டும்தான். மற்ற எந்த பொருளை தானமாக வாங்கினாலும் இன்னும் கொஞ்சம் தந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். அன்னதானத்தின் போது மட்டும்தான் வயிறு நிறைந்து விட்டது போதும் அப்படின்னு திருப்தி அடைவாங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த அன்னதானத்தை செய்வது என்பது செலவு கணக்கில் சேராது. மாறாக கிடைத்திருக்கிற புண்ணியம் என்ற வரவு கணக்கில் சேரும். அட்சய திருதியை நாளைக்கும் மகாபாரதத்திற்கும் தொடர்பு உண்டு. பாண்டவர்கள் வனவாசம் செய்யும் காலத்தில் உணவிற்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். காட்டில் தங்களை காண வரும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் விருந்தோம்பல் விதியின்படி உணவளிக்க வேண்டுமல்லவா? உணவு சமைக்க என்ன செய்வது என்று மனம் கலங்கிய திரௌபதி சூரிய பகவானை நினைத்து வழிபட்டாள். சித்திரை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியை நாளில் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை திரௌபதிக்கு வழங்கி ஆசீர்வதித்தார் சூரிய பகவான். அட்சய திருதியை நாளில் எது செய்தாலும் அந்த செயலானது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தங்கம் வாங்கினால் தொடர்ந்து தங்கம் வாங்கி கொண்டே இருப்போம் என்பதற்காக அட்சய திருதியை நாளில் ஏழை பணக்காரன் என யாராக இருந்தாலும் சரி, தங்களால் இயன்ற வகையில் குண்டுமணி தங்கமாவது வாங்கிவிட வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். தங்களிடம் இருக்கிற பணத்தை கொண்டு தான் தங்கம் வாங்க வேண்டுமே தவிர கடன் வாங்கி செய்யக்கூடாது. அட்சய திருதியை நாளில் கடன் வாங்கி தங்கம் வாங்கினீர்கள் என்றால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி கொண்டே இருப்பீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே போல தங்களிடம் இருக்கும் பொருளை கொண்டுதான் அன்னதானம் செய்ய வேண்டுமே தவிர கடன் வாங்கி செய்யவே கூடாது. இந்த உலகையாளும் தாய் தந்தையராகிய பார்வதியும் பரமேஸ்வரனும் பூரணமான சந்தோஷத்துடன் விளங்கும் நாள் அட்சய திருதியை. இந்த நாளில் அவர்களிடம் நாம் எந்த வரம் கேட்டாலும் குறைவில்லாமல் கிடைக்கும். இந்த நன்னாளில் நகைகள் வாங்கி சேர்த்து வைப்பது மட்டும் நம் கடமை அல்ல. திரௌபதிக்கு சூரிய பகவான் அட்சய பாத்திரத்தை வழங்கியது அவர்கள் சாப்பிடுவதற்காக மட்டுமல்ல. அரசர்களாக வாழ்ந்த அவர்கள் காட்டில் வசிக்கும் போதும் தங்களால் இயன்ற அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அட்சய திருதியை நாளின் இந்த உண்மையான அர்த்தத்தினை புரிந்து கொண்டு அந்த நாளில் ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு நம்மால் இயன்ற அன்னதானத்தையும் பொருளுதவியையும் செய்தால் நம்மிடம் அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
கிடைத்தற்கரிய இந்த நாளில் இவ்வுலகில் வாழ பொருட்செல்வத்தினை சேர்ப்போம். நம்மால் இயன்ற அளவு அன்னதானம் செய்து அவ்வுலகத்திற்கான அருட்செல்வத்தையும் சேர்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.